இன்னொரு இது பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் பில்டிங், அதாவது 1260 ஃபீட் ஹைட் இருக்கிற பில்டிங்கில் வந்து கிளாஸ் மேலே வாக் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகெயின் that's also மேலேருந்து அவ்வளோ ஹைட்லேருந்து நீங்கள் கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். துபாயில் பார்த்தீங்கன்னா 732 ஃபீட் ஹைட்டில் இருந்துட்டு ஒரு கிளாஸ் மேலே நடந்து போகிறப்போ நம்மளுக்கு ஒரு மோஷன் சிக்னஸ் வரும். அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஸோ that's a very important இந்த மூவியோட ஜானர். சரி, மர்மர் கதை என்ன, என்ன சொல்ல வர்றாங்க? இந்த அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ஜவ்வாது மலையில் நடக்கிற ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை.
இயக்குனர் ஹேம்நாத் நாராயணன் இயக்கத்தில் SPK pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மர்மர். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். பொதுவாக ஹாரர் திகில் படங்கள் என்று சொன்னாலே புராண கால கதை, தீய சக்தி, அமானுஷ்ய விஷயங்கள், பழிவாங்குதல், பாழடைந்த பங்களாக்கள், குழந்தைகள், பெண்கள் புகுவது, இப்படி பறவைகள், விலங்குகளை வச்சு பல படங்கள் வந்திருக்கு. ஆனா செயற்கையாக எந்த சப்தங்களும் இல்லாம ஒரு புதிய அணுகுமுறை, இயல்புக்கு மாறாத நம்பகத்தன்மையோட தமிழ் சினிமால ஒரு புதிய படம், புதிய அணுகுமுறை அப்படின்னு சொல்லலாம் இந்த ஃபவுண்டு ஃபுட்டேஜ் படம். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆன போதே எல்லாரும் திரும்பி பார்க்க வச்ச ஒரு ஃபர்ஸ்ட் லுக் இந்த படத்தோடையது. மேக்கப் ஆர்டிஸ்ட் செல்டன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
டைரக்டர் வந்து என்னை கூப்பிட்டு இதை டிஸ்கஸ் பண்ணும்போது நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சிருந்தேன். Because நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த இமிடியட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா கேமரா போயிட்டே இருக்கும், ஃபுல்லாக நைட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கோம். இமிடியட்டாக பண்ண சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ஆர்ட் டீமும் நாங்களும் சேர்ந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணோம். அண்ட் கேமரா சூப்பராக பண்ணாங்க. அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் வர அந்த ரியல் கேரக்டர் டைரக்டர் சொன்னதை மூணாவது நாளாக ரியலாக பார்த்தது நான் தான். எனக்கு 3 நாள் உடம்பு சரியில்லாமல் போய் திருவண்ணாமலை கோயிலில் சுற்றி போட்டு திருப்பி வந்து திருப்பி நான் இந்த மூவியை பண்ணி கொடுத்தேன். ஆனால் அது யாருக்குமே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. மூவி ஷூட் முடிஞ்ச 17th டே வந்து நான் சொல்லும்போது காரை நிப்பாட்டி இறங்கி ஓடி அதெல்லாம் ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் என்ன பார்த்தனோ அதை வந்து நான் இந்த படத்தில் கடைசி சீனில் வச்சுருப்பேன் மேக்கப்பில். ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய டேலண்ட் இருக்கிற பீப்புளும் மேக்கப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க வெளியில். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களும் அடுத்தடுத்த பெரிய லெவல் போவாங்க. அண்ட் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த மொத்த க்ரூவுக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you.
அழைக்கிறோம். தமிழ் சினிமா தொடங்கி இன்று வரை பலவித பேய் படங்களை பார்த்தே வளர்ந்து விட்டோம். 13ஆம் நம்பர் வீடு, அதிசய மனிதன், 13B, shock, முனி என்று அமானுஷ்ய தீய சக்தி கொண்ட ஹாரர் படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது. ஃபுட்டேஜ் ஃபவுண்டர் முறையில மலையாளத்துல மஞ்சு வாரியர் நடித்த ஃபுட்டேஜ் படம் ரிலீஸ் ஆனது, அதற்கும் பெரிய வரவேற்பு. தமிழில் முதல் முறையாக மர்மர் படம் வெளியிட போகிறாங்க. இந்த படத்தை வெளியிடவுள்ள ட்ரீம் வாரியர் சார்பில் குகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த படத்தை தயாரித்த எஸ்பிகே பிக்சர்ஸ் பிரபாகரன் சார், இதனோட இன்னொரு team standalone pictures international plus director Hemnath Narayanan, இதனோட editor Rohit, sorry editor Rohit, DOP Jason, அப்புறம் சவுண்டு கெவின் மற்றும் ஆர்ட் டைரக்டர் ஹாஸ்னி, இவங்க எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அஃப்கோர்ஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவரும் அவரோட ஒர்க்கை பற்றி சொன்னார். எக்ஸ்ட்ரானரியாக அவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மர்மர் வந்து ஃபஸ்ட் ஒரு டிஸ்கஷனில் ஹேம்நாத் எனக்கு ஒரு ரன் த்ரூ பண்ணார். ட்ரெய்லர் காமிச்சார். ட்ரெய்லர் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்த்தேன். சரி நீங்கள் இல்லை சார் நீங்கள் படமும் பார்த்துருங்க அப்படின்னாங்க. படம் சரி என்ன அப்போ தான் of course it's a horror film அப்படின்ட்டு. சரி ஹாரர் ஃபிலிமில் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா என்ன பேயா இல்லை நம்மளா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம போவோம். அந்த மாதிரி தான் சரி பேயா நம்மளான்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். அப்புறமா போனதுக்கப்புறம் தான் படம் பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சிச்சு there is இந்த ஃபிலிம் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ் வரும் அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வித் மோஷன் சிக்னஸோட ஒரு ஃபிலிம் ஃபுல்லாக entire film is done in the same genre. Big appreciation to this wonderful team. உங்களோட கரகோஷம் அவங்களுக்கு டெஃபினட்டாக will encourage them a lot. It's very fresh and new team. இப்போது ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ்ங்கிறது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 2 டேஸ் முன்னாடி பார்த்தோம். அஜித் சாரோட ஒரு கார் ரேசிங்கில் அவங்களோட கேபினில் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க. அந்த கேமராவோட இதை வந்து நம்ம ட்ரெயில் பார்க்க முடியுது. அதாவது அந்த கார் எந்த மாதிரி ட்ராவல் பண்ணுது, எங்கே டேர்ன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா it is actually running at 320 kilometre speed per hours. 320 kilometre per hour ஸ்பீடில் அது ட்ராவல் பண்ணிருக்கு. That is the speed of a racing car. So இது வந்து நம்மளுக்கு ஒரு we can experience, but நம்ம அதனோட ஆக்சுவல்ஸில் இருக்கிறப்போ அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இது one of the example such அந்த மாதிரியான கார் ரேசிங் வந்து will give us a motion sickness 100% கொடுக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஃபஸ்ட் இந்த கான்செப்டை நான் நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் I'm just trying to brief. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் பில்டிங், அதாவது 1260 ஃபீட் ஹைட் இருக்கிற பில்டிங்கில் வந்து கிளாஸ் மேலே வாக் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகெயின் that's also மேலேருந்து அவ்வளோ ஹைட்லேருந்து நீங்கள் கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். துபாயில் பார்த்தீங்கன்னா 732 ஃபீட் ஹைட்டில் இருந்துட்டு ஒரு கிளாஸ் மேலே நடந்து போகிறப்போ நம்மளுக்கு ஒரு மோஷன் சிக்னஸ் வரும். அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. So that's a very important இந்த மூவியோட ஜானர். சரி, மர்மர் கதை என்ன என்ன சொல்ல வர்றாங்க?
இந்த அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ஜவ்வாது மலையில் நடக்கிற ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நோக்கி ஒரு டீம் போகிறாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சவுண்ட்ஸ் are very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் நிறையா எல்லா படமும் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான நியூ கமர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரீம் வாரியர்ஸில் இருந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல we are very happy. March 7 படம் தேட்டருக்கு வருது. We are very happy to associate இந்த மாதிரியான நியூ டீம், நியூ தாட்ஸில். அவங்களோட தாட்ஸே வந்து நம்ம ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு ஃபிலிம் எடுப்போம், நியூ ஜானரில் எடுப்போம், அதே மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு விறுவிறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னாவே ஒரு வித்தியாசம் கொண்டு வந்திருப்பாங்க. Not only stills மட்டும் இல்லை, அந்த வார்னிங் சிக்னல்லேருந்து நிறையா இது கொடுத்துருக்காங்க. அதாவது whoever is having motion sickness and pregnant விமனுக்கு காஷனாக இருங்க அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. It's very interesting film. It will be an experience. அதுதான் நான் நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட்ஸ் தொடர்ந்து எங்களுக்கு வேணும். வாய்ப்பளிச்சதுக்கு நன்றி. Thanks for the opportunity once again. Thank you.